ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இன்றைக்கி நான் kait coin staking பிளானில் இன்னையோட நான் ஜாயின் பண்ணி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு நாள் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு kait coin மூணு வருஷம் ரெகுலர் பிளானில் நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா zero point one three one percent staking income எனக்கு எவ்ரிடே நைட்டு பன்னெண்டே காலுக்கெலாம் என்னுடைய ஆர்ஓஎஸ் வாலெட்டில் க்ரியேட் ஆகிடும். எக்ஸ்சேஞ்ச் மதிப்பில் இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு எனக்கு க்ரியேட் ஆகிற இரநூத்தி இருபத்தி ஆறு kait காயினோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயில் கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு ரூபாய் எனக்கு பர் டே க்ரியேட் ஆகுது. ஸோ இது காயினோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்னுடைய அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த three year diamond regular plan, அதாவது மந்த்லி ஃபோர் பர்சன்ட்ன்ற இந்த பிளான் நான் ஸ்டாக்கிங் பண்ண இந்த பர்டிகுலர் பிளான் பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். எவ்ரிடே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் க்ரியேட் ஆகும், அதை எவ்ரி மந்த் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த பிளான் இந்த பொங்கல் வரைக்கும் மட்டும்தான். இந்த பொங்கல் ஆல்ரெடி டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எல்லாரும் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க பொங்கல் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ பொங்கலுக்கு அப்புறம் என்ன சார் ஆகும்? இந்த ஃபோர் பர்சன்ட் பிளான் பார்த்தீங்கன்னா இருக்கும். இது அதே மந்த்லி ஃபோர் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். பட் ஆனால் ஃபிக்ஸட் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணணும். எவ்ரி மந்த் நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியாது. இயர்லி ஒன்ஸ் இயர்லி ஒன்ஸ் ஒரு டைம் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். இல்லை சார் எனக்கு இதே த்ரீ இயர்ஸ் பிளான் ரெகுலரில் தேவைன்னா உங்களுக்கு three point five percent per monthly கிடைக்கும். மாதம் மாதம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபோர் மந்த்து, அதாவது ஃபோர் பர்சன்டேஜும் உங்களுக்கு தேவை, மாதம் மாதமும் வித்ட்ரா பண்ணணும், இந்த ரெகுலர் பிளான் தேவைன்னா பொங்கலுக்குள்ளே நீங்கள் இந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த kait coin staking plan பார்த்தீங்கன்னா three percent to four point five percent வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்கும். நீங்கள் எந்த பிளானில் ஸ்டாக்கிங் பண் பண்ணுறீங்க பொறுத்து உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் எவ்வளோ சார் மினிமம் ஸ்டாக்கிங் பண்ணலாம்? kait coin staking பிளானில் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எவ்வளோ சார் மினிமம் வந்தால் வித்ட்ரா பண்ணலாம்? ஆர்ஓஎஸ் இன்கம், அதாவது நீங்கள் யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் உங்களுடைய ஆர்ஓஎஸ் வாலெட்டில் minimum five hundred kait coin வந்தாலே நீங்கள் க Kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சரிங்க சார், இந்த காயினோட ப்ராஜெக்ட் என்ன இருக்கா, நீங்கள் இது ஒரு real project based staking platform சொல்கிறீங்களே கேட்டிங்கன்னா, நான் ஜாயின் பண்ணி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு நாளாக இந்த kait காயினை பயன்படுத்தி இவங்களுடைய ஓன் ப்ராஜெக்ட் ஆப்பான விபே ஆப்பில் தான் நான் mobile recharge, gas bill, E B பில்லாம் பே பண்ணி லைவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சியில் ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச், எஃப்ஐயூவில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயினேஷன் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் தான் நம்ம ஸ்டாக்கிங் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற, அதாவது kairaa பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு இவிஎம் பேஸ்டு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. So இந்த அளவுக்கு ஒரு ஃப்யூச்சர் உள்ள ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஜென்யூனாக monthly three to four point five percent வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். இந்த மெச்சூரிட்டி டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டூ இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ இல்லை ஃபோர் இயர்ஸோ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா அந்த டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய கேபிட்டல் காயின் உங்களுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். நீங்கள் வேணும்னா ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம் மீண்டும், இல்லைனா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி. இன் இப்போ இந்த காயினோட ப்ரைஸ் ரெண்டு ரூபா அறுபத்தி ஆறு பைசா தான் இருக்குது. லோ லோ ப்ரைஸில் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். மினிமம் த்ரீ தௌசண்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த kait coin staking பிளானில் எப்படி சார் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறது, எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட அனைத்துமே தெளிவாக ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு சொல்லிட்டு கீழே வீடியோ கொடுத்துக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் தெளிவாக கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதை தவிர்த்து வேறு எதுனும் உங்களுக்கு டவுட் இருந்தாலோ, இல்லை kairaa எக்ஸ்சேஞ்சில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுல ஒரு சின்ன சப்போர்ட் தேவை சார், இல்லை காயினை வாங்கி எனக்கு கொடுங்க நான் ஸ்டாக்கிங் பண்ணுறத உட்பட, இல்லை kait kait coin staking அக்கௌண்ட்டில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுல ஒரு சின்ன டவுட் இருக்குது, எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணலாம். என்னுடைய number nine zero two five four six five three seven five. இதுதான் என்னுடைய WhatsApp நம்பரும். இது தவிர்த்து உங்களுக்கு இந்த kait coin staking பிளானில் என் என்னுடைய ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற ஒரு ஃபார்ம் வரும்.
இந்தமாரி ஒரு ஃபார்ம் வரும். இதில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி போட்டுங்க. ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, மறந்துட போகிறீங்க. திரும்ப ரிகவர் பண்ணுறது வந்து நீங்கள் பே பண்ணி தான் நீங்கள் பாஸ்வேர்டு ரிகவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என் நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு kait staking app அப்படின்னு அந்த கேஏஐடி kait staking ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்து உள்ளே போனீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுடைய டேஷ்போர்டு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய kait coin receiving wallet அட்ரஸும் வரும். கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்தது இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு கொடுத்துக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு தெளிவாக கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப உங்களுக்கு காயின் தேவைன்னா நான் வாங்கி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு பே பண்ணிங்கன்னா நானே எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறேன். இல்லை நீங்களே காயினை வாங்கி உங்களுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். அதில் நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி நீங்களே டைரெக்டாக ஐஎன்ஆர் டெபாசிட் பண்ணி நீங்களே காயின் வாங்கி உங்களுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends.